கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதம், புதிய நாள், புதிய கால வேளைக்காய் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர். Rise in the presence of the aged, show respect for the elderly and revere your God. I am the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பெரியவர்களை, வயதில் முதிர்ந்தவர்களை கனப்படுத்த, அவர்களுக்கு முன்பதாக எழுந்து நிற்க, அவர்களுக்கு மரியாதை செய்ய கனப்படுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி செய்யும் பொழுது நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோம் என்று அர்த்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோபு முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் தன்னை பார்க்கிலும் வயது சென்றவர்களானபடியினால் எலிகு யோபின் வார்த்தைகள் முடித்து தீரும் மட்டும் காத்து நின்றான். பெரியவர்கள் பேசும் வரைக்கும் யோ எலிகு என்பவன் காத்து நிற்கிறான். Now Elihu had waited before speaking to Job because they were older than he. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பெரியவர்களை மதித்து வயதானவர்களை கனப்படுத்த வேண்டியதான நாம் இன்றைக்கு இருக்கிற வாலிப சமுதாயம் பெரியவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் கூட கூட அவளோடு கூட பேசுவது, அவளோடு வாக்குவாதம் பண்ணுவது, எதிர்த்து நிற்பது, அவருடைய வாயை அடைப்பது, இப்படித்தான் இன்றைக்கு வாலிபர்கள் இருக்கிறார்கள். அதுவும் கர்த்தர் கனப்படுத்துவதற்கு தான் சமமாக இருக்கிறது. ரோமர் பதிமூன்று ஏழு சொல்லுகிறது, எவனை கனம் பண்ண வேண்டியதோ அவனை கனம் பண்ணுங்கள். If respect then respect, if honour then honour. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நாம் பெரியவர்களை மதித்து கனப்படுத்துவோம். அவர்களுக்கு முன்பதாக எழுந்து மரியாதை செலுத்துவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாலிப சமுதாயம் பழக்க வழக்கங்கள் வித்தியாசப்பட்டு பெரியவர்களுக்கு முன்பதாய் சரி சமமாய் அமருவது, பெரியவர்களுக்கு முன்பதாக கால்களை போட்டு அவர்களுடைய வயதை மதிக்காதபடி, அவருடைய அனுபவத்தை மதிக்காதபடி அவளை அலட்சியப்படுத்துவது, இவ்விதமான அனுபவங்களின் பழக்கங்கள் மாற நாமும் ஜெபிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து செயல்படுவோம், ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவேளையிலே ஆண்டவர் நரைத்தவர்களுக்கு முன்பதாக எழுந்து முதிர் வயதிலுள்ளவர்களுக்கு கனம் பண்ணுகிற ஒரு அனுபவத்தை கொடுத்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை காண்பிக்க உதவி செய்யும். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் பாஸ் ஜெப.